எங்க கிளாஸ்ல ஒரு பையன் இருக்கான் சின்ன பொண்ணு, எப்ப பார்த்தாலும் லாஸ்ட் ரோல தூங்கிக்கிட்டே இருப்பான். ஆனா சாரோ மேமோ வந்து இந்த காதல் கொண்டன் படத்துல தனுஷ் அப்படி எந்திரிச்சு அது பாட்டுக்கு போயிட்டு எல்லாம் சால்வ் பண்ணுவான் மேக்ஸ் எல்லாம். அந்த மாதிரி எது கேட்டாலும் பதில் சொல்லுவான். எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். வேன்னு அவனே பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் பாட்டுக்கு சொல்லிட்டு வந்து மறுபடியும் அவன் பாட்டுக்கு கல்லூரி மங்கனங்கனங்க உட்கார்ந்துருப்பான். அதே போல யாருக்கிட்டையுமே பேச மாட்டான் ரொம்ப. அவன் பாட்டுக்கு வருவான், இருப்பான், போவான். மற்ற பசங்களோடலாம் சேரவே மாட்டான். மற்ற பசங்களும் யாரும் அவனை சேர்த்துக்கிட மாட்டாவளோ, அப்படியே அமைதியாக இருக்கிறதுனால அவனும் போய் யார்ட்டையும் சேர மாட்டான். அதனால எங்களுக்கு பார்க்க பாவமாக இருக்கும் அந்த பையனை பார்க்கும்போது.
என்னது பாவமா இருக்குமா? இந்த மாதிரி ஆளுலாம் சைக்கோவா இருக்க போகுது. அந்த படத்துலயே அந்த மாதிரி சைக்கோவா தானே இருப்பான்.
சீ, அப்படிலாம் கிடையாது. அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் தெரியுமா? அவன் பேனா பென்சில் எல்லாமே வச்சிருப்பான் பேக்கில். மற்ற பையலெல்லாம் கொண்டு வர மாட்டானுங்களா பேனாங்கன்னா இல்லைன்னா மேமும் சாரை என்ன எழுதலையான்னு கேட்டானா உடனே டக்குன்னு அவன் பேக்கில் இருந்து எடுத்துட்டு அவன் பாட்டு கொண்டு ஓடி போய் எழுதிடுவானுவன். அந்த நேரத்தில் கூட அவன் ஏன் எடுக்கிறியே ஏன் இதுன்னு கூட கேட்க மாட்டான். அவன் இதை பிடுங்கிட்டு போய் எழுதுனா கூட ஏன் என்னன்னு கேட்காம வேற பேனாவை எடுத்து வச்சு எழுதுவானே தவிர அவன் எதுக்கு இப்படி பண்ணான்னு சொல்லி கோபமாக கூட கேட்காத அந்த பையன். சரியான அம்மாஞ்சி.
அம்மாஞ்சியோ சிம்மாஞ்சியோ அந்த பையன்கிட்டலாம் ரொம்ப நீயும் பேசாத.
சே சே, நான்லாம் பேசினதே கிடையாது அந்த பையன்கிட்ட.
எங்க கிளாஸ்லலாம் எல்லாமே ஆப்போசிட்ல தான் நடக்கும்.
என்ன பே சொல்ற சோனி?
ஆமா, எங்க கிளாஸ்ல தான் வாள் இருக்கிறானே இந்த சதீஷ், ஜெகன், கார்த்தி, இவனுங்க மூணு பேரும் தான் அராத்து. லாஸ்ட் ரோல உட்கார்ந்துட்டு மத்த பயல்களையும் படிக்க விட மாட்டானுவே, இவனும் படிக்க மாட்டானுவே. லாஸ்ட் ரோல இருக்க அவ்வளோரையும் முன்னாடி இருக்க பெஞ்சில் இருக்கவனு அவ்வளோரையும் சீண்டி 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 சீண்டி, டேய் நீ பாடப்பா கவனிக்கா கவனிக்காத கவனிக்காத அப்படின்னு சொல்லி அவனால கவனிக்கிறவனாலையும் கவனிக்க விட மாட்டானுவே, அவனாலும் கவனிக்க மாட்டானுவே. உருப்படாத கேசுவே. அங்க முன்னாடி பாடம் நடந்துகிட்டு இருக்கோம், இவனும் யார் டிஃபன் பாக்ஸையாவது திருடி பின்னாடி வச்சு தின்னுகிட்டு இருப்பானுவே. அவங்களுக்கு இதான் வேலை.
இன்னும் இவ்வளோ திருந்தலையா?
அவனாலாவது திருந்துறதாவது ரெஸ்ட் ரூம்னு ஒருத்தன் போய் கேட்டுட்டா போதும், அடுத்து அடுத்தடுத்து லைனா கிளம்பிடுவானுவேன். அடுத்து மேமே சொல்ல ஆரம்பிச்சிடும், ஒருத்தன் வந்து கேட்டியா அடுத்து அவளும் வால் பிடிச்சிட்டு அவாட்டு வருவானுவ வருன்னு சொல்லாவ. அதே போல இவனும் லைனா போயிட்டே இருப்பானுவேன். அதுக்காண்டி இவனும் ரெஸ்ட் ரூம் கேட்டா இப்பெல்லாம் அனுப்புறதே கிடையாது மேம்லாம். அதன் போயிட்டு உடனே வர மாட்டானுவேன். அங்கிருந்து நேரா கேன்டீனு, கேன்டீன்ல இருந்து நேரா லைப்ரரி, லைப்ரரியில இருந்து அப்படியே பக்கத்து கிளாஸ், அப்படியே ரெஸ்ட் ரூம், அங்க மறுபடியும் ரவுண்ட் அடிச்சுட்டே கிடப்பானுவேன். இப்படி ரவுண்ட் அடிச்சுட்டு பொறுமையா பீரியட்லாம் முடிஞ்ச அப்புறம் வாரது. வேற எப்படி விடுவாங்க? இல்லைன்னா கிரவுண்ட்ல போய் செட்டில் ஆயிடுறது.
ஆமா, எங்க கிளாஸ்லயும் பண்ணுவானு அந்த வேலையெல்லாம்.
ச்சே, நீங்களாம் சொல்கிறத பார்த்தா காலேஜ் நல்லா ஜாலியாக இருக்கும் போல இருக்கு. எனக்கெல்லாம் ஸ்கூலு போர் அடிக்கு தெரியுமா? அதை வேற நீங்களாம் இல்லையா, இன்னுமே போர் அடிக்கு. எனக்கெல்லாம் போகவே பிடிக்கல. எப்படா டுவெல்த்து முடிச்சு அப்புறம் காலேஜ் வர்றது நானும் ஆசையாக இருக்கு.
நீ ஸ்கூல் முடிச்சு காலேஜுக்கு வரும்போதெல்லாம் நான் காலேஜை விட்டு வெளியே வந்துடுவேன்.
ஏன்?
ஆமாம், நீ இப்போ லெவன்த்தா, நான் செகண்ட் இயர், நீ டுவெல்த்து முடிக்கணும். ஆமாம், நான் ஃபோர்த் இயர் படிப்பேன் அப்போ. நீ வரும்போது அப்போ நான் லாஸ்ட் இயர் படிச்சுட்டு இருப்பேன். அதனால் நீ வரலாம் வரலாம். நீ படிக்கும்போது நான் அங்கே தான் இருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வருஷம்தான், அதுக்கப்புறம் நான் வெளியே வந்துடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் சோனி பூமாரி எல்லாம் தான் கிடப்பிய.
ஆமா, அந்த பூ மாதிரி தான் ஞாபகம் வருது. வீட்டுக்கு போய் துணி மாத்திட்டு வரேன்னு சொல்லி போனவ அந்த ஆளா போயிட்டா, ஆளே காணோம்.
திட்டாதீங்கப்பா, இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். எங்க போய் போன கிறுக்கி, எதுக்கு இவ்வளவு நேரம்? நான் வரலான்னு பாக்கிறதுக்குள்ள சதீஷ் எருமை மாடு வந்துட்டான். எவ பூ மாதிரி ரெண்டு தோசை ஊத்தி தாவேன்ட்டான். அதனால அந்த எருமைக்கு நாலு தோசையை சுட்டு கொடுத்துட்டு வாரேன். அதான் லேட் ஆகி போச்சு.
அதானே பார்த்தோம், துணி மாத்திட்டு வரேன்னு சொல்லி போனவள ஆளை காணுமேனு பார்த்தோம்.
சரி விடுங்க, அதான் வந்துட்டால. கோயிலுக்கு போலான்னு ஆசையா இருந்தோம், கடைசியில அதான் நடக்கல. பேசாட்டிக்கு ஏதாவது விளையாடுவோமா? அத
என்ன விளாடுறது? எப்போ பார்த்தாலும் திருடன் போலீஸு, அந்த படம் பேர் அடிச்சு விளாடுறது, நாடு கேம் விளாடுறது, நொண்டி விளாடுறது, இதுதான் விளாடிட்டு கிடக்கும். எரிச்சலாக வருது. ஏதாவது புதுசு புதுசாக கண்டுபிடிங்க. வேணா ஏதாவது சமைச்சு சாப்பிட்டு விளாடுவோமா?
தீனி பண்டாரம் தெரியும், நீ தான் சொல்லுவேன்னு. சமைக்கிறதுக்கு எங்க அம்மாட்ட போய் நின்னா அவ்வளோதான், வழக்கு மாத்த எடுத்து சாத்தி விடுவா. உங்க வீட்டில இருந்து வேணா எடுத்துட்டு வா, சமைச்சு விளையாடுவோம்.
எப்ப உண்மையா சமைச்சு சாப்பிடல, இந்த சின்ன பிள்ளையெல்லாம் சொப்பு சம்மா வச்சு விளாடுவோம்ல, அந்த மாதிரி ஏதாவது விளாடுவோமான்னு கேட்டேன்.
ஆமா, இவ இப்பதான் பால்வாடி பிள்ளை, செப்பு ஜாமான் வச்சு விளையாடுவா. கிறுக்கி அதெல்லாம் வச்சு விளையாடுனா கேவலமா இருக்கும் பே.
எப்ப சூப்பராக இருக்கும். இந்த உமாக்கா வீட்டு பிள்ளை, அப்புறம் எங்கள் சிம்ரனு அவ்வளோ நேரம் கடந்து தெருவில் கடந்து செப்பு சம்மா வச்சு என்ன அழகா கேக்கு செஞ்சு ஐஸ்கிரீம் செஞ்சுன்னு விளாடுது தெரியுமா? அழகா இருக்கு. குட்டி குட்டி பாத்திரம், அந்த சாம்பார் வழியெல்லாம் குட்டி குட்டியா எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? மழை வர்ற மாதிரி கிளைமேட் வேற சூப்பராக இருக்கு. நம்மளும் செப்பு சம்மா வச்சு விளாடுவோம் பே.
ஆமா, உமாக்கா வீட்டு பிள்ளைய ஒரு நாள் இங்க விட்டுட்டு போகும்போது கூட நம்ம அந்த மினியேச்சர் சாமான்ட்டு அதுல வச்சு விளையாடணுமே, சமைச்சு சூப்பரா தான் இருந்துச்சு. சின்ன பொண்ணு சொல்ற மாதிரி செய்வோம் மாடே, எனக்கும் ஆசையா தான் இருக்கு. குட்டி குட்டி பாத்திரமா எல்லாம் அழகழகா இருக்கும், அதுல சமைக்கவும் அழகா தான் இருக்கும்.
என்ன அவ்வளோ இப்படி இறங்கிட்டியே, நல்லா தான் இருக்கும். ஆனால் ஆனால் அதுக்கு செப்பு ஜாமான்லாம் வேணுமே.
அதான் நான் சிம்ரன்ட்ட இருந்து தூக்கிட்டு வரேங்கல்ல.
அது எப்படி போய் எடுத்துட்டு வருவே? அங்கதான் அந்த பாட்டி இருப்பாவள, அவிய தர விடுவாங்களாக்கும். பெரிய பொண்ணத்தையும் வீட்டுல இல்ல, அவியலும் கோயிலுக்கு போயிட்டாவ. இல்லனாலும் அவியிட்ட கேட்டு வாங்கலாம்.
அதெல்லாம் தருவாவ, நான் வேணா போய் கேட்கேன்.
அதெல்லாம் வேண்டாம் சின்ன பொண்ணு, இன்னொரு நாள் பார்த்துக்கிடலாம். இப்போ நம்ம சும்மா பேசிட்டு இருப்போம்.
சரி என்னமோ போவாங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன்.
ஐயே, அவ்வளவு அங்க ஓடுங்க, கீச்சு பூச்சி கீச்சு பூச்சின்னு கத்திக்கிட்டு. அங்கதான் அரிசியை போட்டிருக்கல குருநாயே, அங்க போய் திங்க வேண்டியது தானே. அவ்வளவும் வந்து இங்க தான் வந்து உழும். சு ஓட அவ்வளவும். இங்க பேர் லட்சுவ சாவகாசமா உட்கார்ந்து இங்க அரிசி படைச்சுக்கிட்டு இருக்கு.
லெச்சு வாங்க கிளம்புங்க.
ஆமா ஆமா, அரிசியெல்லாம் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு சீக்கிரம் ஓடியாங்க. பிள்ளை இல்ல இங்க. எல்லாம் என்ன வண்டியில அவசர அவசரமா கிளம்புங்க கிளம்புங்க. இங்கேயே எங்க கிளம்பணும்? நீங்க கோயிலுக்கு கிளம்பலையா? நாங்களும் கோயில்ல இருந்து தான் வரோம், உங்களையும் கோயிலுக்கு தான் கிளம்ப சொல்லியோம். வாங்க, எந்திங்க எந்திங்க, இடத்த காலி பண்ணுங்க, எந்திங்க எந்திரிங்க. எல்லாம் என்ன திடுதிப்புன்னு வந்து கோயிலுக்கு வாங்க கோயிலுக்கு வாங்கன்னு அடக்கியே, நான் தான் வரலன்னு சொன்னோம்ல.
எக்க அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, கோயிலுக்கெல்லாம் வரலாமா? அது அவிய பெரியப்பா மக்க மருக சித்தப்பா மக்க மருவது அவியல்ல தான் போகப்படாதான். நீங்களெல்லாம் வரலாமா? வாங்க நீங்கள்.
ஆமா, இதைத்தான் நாங்களும் அப்பயே இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்க கேட்கவே மாட்டேங்கிய.
இப்போதான் கோயிலில் வச்சு தான் மீனா சாந்தியெல்லாம் அதெல்லாம் வரலாமா ஒன்றும் இல்லையே அப்படின்னுக்கிட்டு இருந்தாளுவ. அதனால தான் சரி உங்களை அப்போ கூட்டிட்டு வருவோம்ன்ட்டு சொல்லி கேட்டு ஓடியிருந்தோம்.
ஆமா, இழிச்ச வச்சியும் கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்டடாக்கா. நீங்க இல்லைன்னா தான் பொங்கலே பொங்க வராண்டேன்னா அப்புறமா வேற போவோன்ட்டு வேற வல்லாதலையே கூட்டு போயிருக்கவளை. அட நீங்கள் எல்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் பொங்கிட்டு வாங்களா, இதுல என்ன இருக்கு? நான் வரலன்னு அவ பொங்கல் பொங்கண்டா இருந்தா.
ஆமாம், அவன் நீங்கள் வந்தால் தான் அடுப்பே பற்ற வைப்பாளாம். வாங்க சீக்கிரம்.
சும்மா மினுக்காதீங்களா, நீங்கள் போய் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. பாத்தியலா, இதுதான் உங்ககிட்ட பிடிக்காது. சொன்னா கேளுங்க, என்னங்க கிளம்புங்க. ஆமா, அந்த பிள்ளைகளெல்லாம் எங்க? ஏ சோனி சந்தியா எங்களா கிடக்கி, எங்க வாங்களா? இதுல வேற உங்க வீட்டு பிள்ளைகள் வரலன்னதும் பூ மாதிரியும் சின்ன பொண்ணு வேற கோயிலுக்கு வராண்டேன்ட்டாளுவ. ஆமா, நானும் கேட்டேன், என்னடா நீங்கள் போய் கோயிலுக்கு போலையாக்கோன்னு. இல்ல நாங்க போல பெரியமான்னு சொல்லிட்டு நாங்க பின்னாடி தான் கிடக்காளுவ பேசிட்டு விளையாடிட்டு.
ஆமாம், கிளம்பி வந்ததுவ தான். வேற சோனி சந்தியாலாம் வரலன்னா தான் அப்போ நாங்களோட வரல, நீங்கள் போய் பொங்கல் பொங்கிட்டு வாங்கன்ட்டு வந்துட்டாளுவ. படிக்க வேண்டிய கிடக்கு எழுத வேண்டிய கிடக்குன்னு சொல்லிட்டு இப்போ கிடந்து விளாடிட்டு அடக்கால் விளாக்கம்.
அப்பன்னா அவளத்தையும் அடிச்சு பத்திட்டு கோயிலுக்கு போயிட வேண்டியதுதான். நீங்களும் இப்ப எனக்காண்டி போனவளோ திரும்பி வந்திருக்கீங்களாக்கோ? ஆமா, அங்க எவ்வளவு வேலை கிடக்கு தெரியுமா? நாங்க அவளத்தையும் போட்டுட்டு உங்களே கூப்பிட்டதுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம், நீங்கள் தானே வேலை செய்வீங்க, வேலை செய்யாலும் நீங்கள் தானே, அதான் உங்களை தேடி வந்திருக்கோம்.
அதானே பார்த்தேன், வேலை செய்ய கள்ளப்பட்டுக்கிட்டு வேலை செய்யறதுக்கு தேடி வந்திருக்கீல்ல. சே சே அப்படிலாம் இல்லை லட்சு, அவ சும்மா சொல்றா. அங்க எல்லா வேலையும் செய்யறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. பத்திராளியக்கா, சரசக்கா, அப்புறம் மீனா, சாந்தி எல்லாரும் கிடக்காவ. அவ பொங்கல் பொங்க வேண்டிய ஆளு அயில்வர் ரெண்டு பேர் தானே இழுச்சு வச்சு இழுச்சு வச்சு பிரியணுமே பொங்குவாவ. நம்ம கூட மாட ஒத்தாசைக்கு தான் நிக்கணும். சும்மாவா உங்களை கிண்டல் பண்ணியா? வாங்குக்க சொன்னா கேளுங்க. ஏற்கனவே நேரம் ஆகி போச்சு. பூசாரியே சத்தம் போட்டுட்டு அடக்காரு. வர நேரமா இது காலையில பத்து மணின்னு சொன்னீங்க, பன்னெண்டு மணிக்கு தான் வந்திருக்கேன்ற மாதிரி சத்தம் போட்டு அடந்தாரு. அதனால வாங்குக்கோ சீக்கிரம். நீங்கள் சொன்னாலும் கேட்க முடிய. சரி இரு, நான் அவ்வளோலையும் கூட்டிட்டு வரேன். ஆ சீக்கிரம் சீக்கிரம் போங்க, போய் உள்ளது அரிசியை கொண்டு போட்டு கூட்டு ஓடியாங்க. ஆ இந்த வாரேன். எனக்கும் ஒரு ஞாபகம் இருந்து பத்துக்க. அது அவியல்வ அப்பா வீட்டு பக்கம் தானே பார்க்கணும், நம்மெல்லாம் கணக்கு கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு தான் நானும் போகணும்னு இருந்தேன். கடைசியில் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டாவளா, அதனால வேற வேற மனசுக்கு வர்றதுக்கு சங்கடமா இருந்து அதான் நான் வரலன்னே.
தெரியும் தெரியும், உங்களை பற்றி எல்லாம் தெரியும். சீக்கிரம் வச்சுட்டு ஓடியாங்க.
ஆ சரி சரி. பெரிய பொண்ணு வா, நம்ம காரில் போய் இருப்போம். அவியல்வ வரட்டும்.
ஆ சரி வா உமா.
மாரல் ஸ்டோரிலாம் சொல்லுவாங்களே, இப்போலாம் உண்டா?
ஐயா அதை ஏன் கேட்குற? கரெக்டாக லஞ்சு முடிச்ச அப்புறமா மரத்தடியில் கூட்டி வச்சு அரு அருன்னு அது வேற மாரல் ஸ்டோரின்னு கழுத்தை அறுத்துருவாவ. அன்னைக்கு அப்படிதான் பார்த்துக்க, கடைசி நாள் செம காமெடி. மாரல் ஸ்டோரி அது சொல்லிக்கிட்டே இருந்துச்சா, காக்கா நல்லா தலையிலே ஆகி போயிட்டு எங்களுக்கு ஒரே சிரிப்பு.
அப்போ கொஞ்சம் முன்னாடி தான் நாங்கள் மேலே காக்கா கத்திக்கிட்டு இருக்குன்னு அண்ணாந்து மேலே மேலே பார்த்துக்கிட்டு இருந்தோம், நம்ம மேலே காக்கா ஆகி போயிருமோன்னு. கடைசியில் பார்த்தா அங்கே போய் மாறல் சொல்லிட்டு இருந்த பொம்பளை மேலே போய் விழுந்துருச்சு. அந்தால நானும் என் ஃப்ரெண்டை ஒரே சொல்லி சொல்லி சிரிச்சுட்டே இருந்தோம், நல்ல வேளை நம்ம தப்பிச்சோன்னு. ஏன்னா என் ஃப்ரெண்டு வேற வாயை பொளந்து மேலே பார்த்துட்டே இருந்தா அப்பப்போ.
சீ, ஏங்க இப்படி சொல்ற? சின்ன பொண்ணா இருந்தா தலையில என்ன நக்கி பார்த்திருப்பா.
சீ போவ ஜோனி.
அட மரத்தடியில தானே, மரத்தடியில இருந்து மதியம் சாப்பிடும்போது எங்கள் டிஃபன் பாக்ஸுக்குள்ளெல்லாம் விழுந்திருக்கு தெரியுமா? அதுக்கப்புறம் நாங்கள் அதை கொண்டு கொட்டிட்டுலாம் அங்கே பட்னியாக கிடந்திருக்கோம். அதுக்கப்புறத்துல இருந்து நாங்கள் மரத்தடிக்கு போய் சாப்பிட போகிறதே கிடையாது. கிளாஸ் ரூம்ல இருந்து சாப்பிட்றது, இல்லை வரண்டாவில் உட்கார்ந்து சாப்பிட்றது. இந்த மரத்தடியில் உட்கார்ந்து சாப்பிட்றதுலாம் ரிஸ்கே எடுக்க மாட்டோம்.
அன்னன்னைக்கு காக்காவோட மைண்ட் செட்டை பொறுத்தது. மரத்தடியில இருந்து சாப்பிடுறதெல்லாம் ஒண்ணும் நடக்கலன்னா லக்கு. காக்கா வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே தூக்கி கல்ல கல்ல தூக்கி போட்டு பத்தி விட்டுற வேண்டியது தானே. அது டிஃபன் பாக்ஸ் பக்கம் வந்து உட்கார்ந்துருக்குன்னு பாத்துக்கிட்டா இருப்பியே.
அதெல்லாம் சொல்ல முடியாது சோனி. முன்னாடிலாம் நீங்களும் இருக்கும்போது நானும் உங்கள கூட சாப்பிட்டதுக்கு மரத்தடிக்கு வருவேன். அதுக்கப்புறம் நீங்களெல்லாம் போனப்புறம் நாளை இப்போல்லாம் கிளாஸ் ரூம்ல இருந்தே சாப்பிட்டுறது.
அதான் பெஸ்ட்டு சின்ன பொண்ணு.
எம்மா ஏன் பிள்ளைகளெல்லாம் என்ன பண்றீங்க?
சும்மாதாம்மா இருக்கோம். என்னாச்சு?
இந்தா பெரிய பொண்ணு உமாலும் வந்திருக்காளுவே கோயில்ல இருந்து திரும்பி. வாங்க நீங்களும் கோயிலுக்கு வரலாமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது ஐயோ பெரியப்பா பக்கம் மாறுவ அங்கே தான் வரக்கூடாது, நீங்களும் போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடியதுக்கு வந்திருக்காளுவ கார் எடுத்துக்கிட்டு. வரியலாட்டே போயிட்டு வந்துருவோம். என்னது மறுபடி கோயிலுக்கா? நீ தானே போகக்கூடாதுன்னா அதனால துணியெல்லாம் மாத்திட்டு நாங்களும் உட்கார்ந்துருக்கோம். நீ என்ன இப்ப வாங்க மறுபடியும் போவோங்க, இனிமேலாம் கிளம்ப முடியாது. சும்மா வாங்க, கோயிலுக்குங்கள தானே, நம்ம வீட்டளவு தானே போறோம். போயிட்டு பொங்கலை பொங்கிட்டு சாமி கும்பிட்டு வரதுக்கு சும்மா இப்படியே வாங்கடே. சின்ன பொண்ணும் பூமாரியும் நீங்களும் வரலன்னு அவ்வளோலாம் வரலன்னு திரும்பி வந்திருக்காளுவே. என்னது மறுபடியுமா? நான்லாம் வீட்டுல போய் துணியெல்லாம் மாத்திட்டு வந்துட்டேனே. அதான் சும்மா வாங்கங்க, இப்ப இருக்க மாதிரியே வாங்க. சும்மா தானே கிடைக்கிய. படிக்க வேண்டிய வேலை எழுத வேண்டிய வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சரி பிள்ளைகள் படிச்சுட்டு எழுதிட்டு அடக்கவே கடந்துட்டு போட்டுன்னு நான் மட்டுமாவது போவேன். நீங்களே சும்மா தானே கிடைக்கிய, வாங்க போயிட்டு வந்துருவோம். அதான் கார்ல தானே.
எவ என்னவ சொல்றிய? போவுமா?
போவோம், நம்ம இங்களும் சும்மா தானே இருக்கோம், போர் அடிக்குது. அங்கேயாவது கோயிலுக்காவது போயிட்டு வரலாம், கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்.
ஆமாம், அதான் பெரிய பொண்ணத்தை கார் எடுத்துகிட்டு வந்திருக்காவங்க அவளா. காரில் போயிடலாம், ஜாலியாக இருக்கும். வாங்க வாங்க போவோம்.
ஆமா வாங்கடே. எவ்வளோ நேரம்? நானும் அரிசி ஊற போடணும்னு தான் அரிசி புடச்சிட்டு இருந்தேன். இப்போ அவ்வளோ வாங்கன்னதான் அந்த தான் போட்டுட்டு வரேன்.
சரி அப்போ போவோம். எம்மாவா போகலாம் அப்போ.
இந்த கார்ல தான் வெளியே நிற்க, நீங்க வாங்கன்னாலுவே.